அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் ஆடி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் கிரகநிலையில் ஏற்பட போகிறதுங்க. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியாகட்டும், அதை தொடர்ந்து சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, புதன் பகவானினுடைய பின்னோக்கிய பயணங்கள், சுக்கிர பகவான் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு அடுக்கடுக்கான கிரகங்களினுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், ஒரு சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். தற்போது நிகழவிருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் கடக ராசிக்குள்ள பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்பெற போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் இருக்குங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்வினையாகத்தான் போய் முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், முதியவர்களினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சிறு பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் விவாதம் எழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் சின்ன சின்ன எதிர்வினைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், உறவுகள் மத்தியில் கலகங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி மாமியார் மருமகள் தொடர்பான பிரச்சனைகளும் எழலாம் அப்படிங்கிறதுனால அனுசரணையோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்வது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில வந்து சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உங்களுடைய ஒற்றுமையையும் குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமையையும் தவிர்த்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யும், குடும்ப ஒற்றுமையை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நேரம் காலம் பார்த்து அனைத்து விஷயங்களையும் பண்ண பாருங்க.
எல்லா சுபகாரிய நிகழ்வுகளும் பார்த்தீங்க அப்படின்னா சிறு தடைகளுக்கு பிறகு நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி எடுக்கக்கூடிய சிறு விஷயங்களில் செயல்களில் காரிய தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் கால தாமதமானாலும் நற்செய்தியை ஏற்படுத்தலாம். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அப்படின்னாலும் செலவுகள் விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா செலவினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அதி உத்தமமான ஒரு விஷயம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வியாபார யுத்திகள் மூலமா அதிக லாபம் அடைவீங்க. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன சுகம் ஏற்படுங்க. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணமும் அதிகரிக்கலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். புதிய முயற்சிகள் பண வருமானம் அதிகரிக்கலாம். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமா தங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய கொள்முதல் மூலமா தொழில அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் வரும். வாடிக்கையாளரிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தையும் பெறுவீங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். தான தர்மங்களை செய்வாங்க. அரசாங்கத்தால அனுகூலங்கள் உண்டு. புது புது முயற்சியில ஈடுபட்டு நல்ல வேலையில சேரக்கூடிய யோகம் ஏற்படலாம். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. வியாபார பயணங்கள் மூலமா வர வேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவாங்க. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமா தொழில அதிகமாக ஆதாயம் ஏற்படும். தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கலாம். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. அனாவசிய செலவுகளை குறைப்பது நல்லது. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெறுவீங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். வீட்டில் திருமண வைபவங்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிலைத்திருக்கும். தம்பதிகளுக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணியத்தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம்.
அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரரால தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பணியில இருக்கிறவங்க தயவால அனுகூலமான பலன்களை அடைவீங்க. புது தெம்பும் உற்சாகமும் கூடும். பல வகையான உயர்ந்த வக உயர்ந்த வாகன வசதி வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாங்க. மனைவி மூலமா பூரண சுகமும் கிடைக்கப் பெறுவீங்க. புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமா செயல்திறன் அதிகரிக்கலாம். வாகன வசதிகள் ஏற்படும். அந்தஸ்தும் உயரும். தொலை தூரத்துல இருந்து நற்செய்திகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலமாகிறதுனால நண்பர்களிடத்துல வந்து சுமூகமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு உழைத்தால்தான் அதற்கு ஏற்ற லாபமோ பலனோ கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் முதலீடு செய்த விஷயங்களில் லாபம் அதிகரிக்குங்க. ஆபத்தான புதிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பொருளாதார ரீதியாக வலுவாகவே இருப்பீங்க. உங்களுடைய பணியிடத்துல நல்ல முன்னேற்றத்தையும் அடைவீங்க. சூரிய பகவானினுடைய அமைப்பால் வாழ்க்கை துணையுடனான உறவுல மகிழ்ச்சி நிறைந்திருக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் சூரிய பகவானினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கக்கூடிய யோகமா யோகத்தின் காரணமாக உங்களினுடைய சூழல் இனிமையானதாகவும் வேலையில தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் மன உறுதி அதிகரிக்குங்க. அதனால எந்த ஒரு முடிவையும் மிகச் சிறப்பாகவே எடுப்பீங்க. உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும். எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்கள்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விள விளக்கும் வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் க கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால் பணியிடத்தில் நட்பு கலப்புறவங்க, வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செயல் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க.